ஆள் இல்லாத ஆள்லாம் பேசுறதுக்கெல்லாம் அங்கே பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது அவருக்கே மனசாட்சியோடு சிந்திச்சா தெரியும். அதை அவர் சிந்திக்காமல், அதுவும் குறிப்பாக டூப்ளிகேட்டு போட்டோவை எடுத்து
பெரியாரை தொடர்ந்து தாக்கி பேசி வரும் seeman குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் Ponmudi பதிலளித்துள்ளார்.
பெரியார் ஆனா ஐயா தொடர்ச்சியா வந்து seeman பார்த்தீங்கன்னா பெரியார் குறித்த விமர்சனங்களை வந்து ரொம்ப கடுமையாக்கிட்டே வராரு. ஈரோடு இடைத்தேர்தலில் நீங்க பெரியாரை சொல்லி வாக்கு கேட்பீங்களா, இல்ல வந்து காந்தி நோட்டு கொடுத்து வாக்கு கேட்பீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு வாதங்களை தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்காரு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
நான் இங்கேயே பேசிட்டேன் பதில். பெரியாரை சொல்லாததே நாங்கள் எப்பொழுதும் கிடையாது. நாங்கள் தான் எப்பயுமே சொல்கிறது, பெரியார், அண்ணா, கலைஞர் வழியில் நடக்கிற ஆட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி என்று தமிழக முதலமைச்சர் பல இடங்களிலே பல நேரங்களிலே சொல்லி இருக்கிறார். ஆகவே இது ஏதோ இன்னைக்கு புதுசாக வந்துட்டு எங்கேயுமே ஆள் இல்லாத ஆள்லாம் பேசுறதுக்கெல்லாம் அங்கே பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது அவருக்கே மனசாட்சியோடு சிந்திச்சா தெரியும். அதை அவர் சிந்திக்காமல், அதுவும் குறிப்பாக டூப்ளிகேட்டு போட்டோவை எடுத்து அனௌன்ஸ் பண்ணி அவர் நான் தான் பிரபாகரனுக்கு அவருக்கே பெரியாரை பற்றி எந்த அளவிற்கு சிறப்பாக பேசியிருக்கிறார் என்பதெல்லாம் பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு தெரியாதது அல்ல. அந்த அளவிற்கு தமிழின் மீதும் திராவிட உணர்வின் மீதும், திராவிடம் என்பது இனம், தமிழ் என்பது மொழி, இந்த இரண்டும் இணைந்து செயல்படுவதுதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி என்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த திராவிட மாடல் ஆட்சியை யாராலும் தொட்டுக்கூட பார்க்க முடியாது. இது தமிழர்களினுடைய ஆட்சி, தமிழர்களுக்காக நன்மை செய்கிற ஆட்சி. அந்தந்த நாட்டிலும் மாநிலத்திலும் இருப்பவர்கள் அவரவர்கள் மொழியை வளர்ப்பதிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதிலே தமிழகத்தை பொறுத்த வரையில் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுவதற்கு காரணமாக இருந்ததே பேரறிஞர் அண்ணாதான் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த அடிப்படையிலே இந்த தமிழ் மொழிக்காக என்றும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிற, என்றும் உயிரை கொடுத்து கொண்டிருக்கிற, இந்த இந்தி நுழையக்கூடாது, தமிழ் மொழி காக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் பல்வேறு இளைஞர்களாக இருக்கிற பொழுது கூட பல பேர் உயிர் நீத்ததை அறிவீர்கள். அந்த நினைவு நாளைத்தான் 25ஆம் தேதியும் நாம் கொண்டாடவிருக்கிறோம். ஆகவே யாரோ சொல்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்லி அவர் என்ன நினைக்கிறார், இந்த மாதிரி எதனா பேசினாவாவது நம்ம பேர் டிவியெல்லாம் வராதா, நீங்கள்லாம் எல்லாம் போட மாட்டீங்களா என்ற அடிப்படையிலே செய்யப்படுகிற ஒரு பிரச்சார உத்தி தானே தவிர, அவருக்கு பெரியார் மீது திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எந்த விதமான எந்த காலத்திலும் அவர் மீது வெறுப்பும் வராது. எப்பொழுதும் பெரியார் வழியில், அண்ணா வழியில், கலைஞர் வழியில் நடப்பதுதான்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.